தேவகி ரோகிணியோ என்ன பெற்ற மாதா பெற்ற மாதா நண்பா, என்ன பெற்ற மாதா வசுதேவர் எனது தந்தை, என இடுதொரு தந்தையாலோ
உயிரோட மூணு
நண்பா.
சாமி பகவான.
பத்து மாதம் முன்னாள் மொய் தசனாடி வாடா மகனே கல்கண்ட தேனே மாறால மாறால தொட்டில் கட்டி பட்டி மீது நடவலைக்கு, தோளால தொட்டில் கட்டி துடு மீது நடவலைக்கு என்ன பாங்க வளர்த்த மாதா தேவகி ரோகிணி.
ஆ ஆ மாதா. தாய் தந்தை யாரு? தேவகி ரோகிணி.
எனக்கோ தாய் இரண்டு, தந்தை வசுதேவ மன்னன்.
தாய் இருந்தாலும் தந்தை ஒன்று வேணுமல்ல. ம் தேவகி ரோகிணிக்கும் வசுதேவ மன்னனுக்கும் தாங்கள் எத்தனை பேர் பிறந்தீங்க?
உண்மைதான். சரியாக ஏழு பெண் குழந்தைகள்.
ஓ, ஏழு பெண் குழந்தைகள்.
உண்மைதான்.
யார் யாரு?
இரண்டு ஆண் மக்கள்.
ஓ, இரண்டு ஆண் மக்கள்.
ஆமா நண்பா.
ஓய்,
அப்படி நான் அதாவது ஆல இலை மேல் ஆட்கடலிலே வள்ளி கொண்டிருக்கக்கூடிய ஹரிராம கண்ணன்.
கண்ணன்.
அப்படி இருந்தாலும் எனக்கோ திருமணமாகிவிட்டது.
கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆ, எட்டு மனைவி.
உனக்கு எத்தனை பொண்டாட்டி? ஏங்க வாரத்துல ஆறு நாள் ஏழு நாள் தான்.
சரி
அந்த எட்டாவது எப்படி வந்துச்சு? எட்டாவது பொண்டாட்டி.
ஏடே, எங்கு நிறைந்தவன் ஏகாந்த மூர்த்தி.
ஆ ஆ அங்கேயும் இருப்பா.
நான் இங்கும் இருப்பேன் அங்கும் இருப்பேன். விடிகாலம் தாரமங்கலத்தில் இருப்பேன்.
விடிய காலம் சாராய இடத்துல இருப்பேன்.
டேய்,
சந்து கடையில
ஊரெல்லாம் பண்ணா போட்டு போங்கடா.
புகழ்யா வீட்டுக்கு போயிட்டு.
அப்படி நான் ஸ்ரீமந்த கண்ணனாக இருந்தாலும் எனக்கோ அளிக்கின்ற பொறுப்பு.
ஆ ஆ ஓ, அழிக்கும் பொறுப்பு.
ஆமா, நான் பாற்கடலிலே பள்ளி கொண்டதுனால எனக்கு அதாவது பரந்தாம கண்ணன் என்று ஒரு பெயர் உண்டு.
அப்படி என்ன? ஆ ஓ, பரந்தாம கண்ணன்.
ஆமா, அப்படி கண்ணனாக இருந்தாலும் தேவி ரோகிணிக்கு நான் பிள்ளையாக பிறந்திருந்தாலும் நான் மாலையிட்டது அண்ணன் லட்சுமி, ஆதிலட்சுமி, தானிய லட்சுமி, தைரிய லட்சுமி, விஜயலட்சுமி, எட்டு லட்சுமிகளையும் பொருந்திய அஷ்ட லட்சுமியை மாலையிட்டேன்.
பிறந்திருந்தாலும் ஓ, அஷ்டலட்சுமி.
ஆமா, அப்படி அஷ்ட லட்சுமி மாலை இட்டிருந்தாலும்
ஓய்,
இன்றைக்கு நான் எதற்காக வந்தேன்?
எதுக்காக வந்துக்கிற? கூத்தாட வந்துக்கிற.
ஏய், நேற்றைய தினம், அதாவது பத்து மாத காலத்திற்கு முன்பதாக என் தங்கையாகப்பட்ட உமா மகேஸ்வரிக்கும் என் மைத்துனனாகப்பட்ட முக்கந்திரியாகப்பட்ட சிவபெருமானுக்கும் வாக்குவாதமாகப்பட்டது ஏற்பட்டது.
ஓய், ஆ ஆ ஆ ஆ ஆமாமா.
அந்த வாக்குவாதத்திலே எப்படி அதாவது கண்ணமாபுரி வட்டத்தை ஆண்டு வரக்கூடிய கனகராஜ மகாராஜாகப்பட்டவன் அவனுக்கு புத்திர சந்தானம் கிடையாது.
ஆ எப்படி? ஆ ஆ
அப்போது அவன் சிவபெருமானை கோரி தவம் செய்தார்.
ஆ
சிவபெருமான் அவர் முன்னே பிரசன்னமானார்.
ஆ
அப்படி பிரசன்னமாக வேண்டும் பொழுது அவளுக்கு இருப்பதோ மூன்று தோஷம்.
ஆ ஆ ஆ
அதனால உனக்கு பிள்ளை வரம் தர என்னால் ஆகாது அப்படி என்று பரமேசனாகப்பட்டவர் சொல்ல, அதை பார்த்த உமா மகேஸ்வரி என் தங்கை உலகின் தாய் அவளாகப்பட்டவர்.
ஆகாது ஆ ஆ ஆ தாய் ஆ
பெண்ணென்றால் பேயும் மனம் இறங்கும், பெய்யும் மழையும் விட்டு விட்டு பெய்யும்.
ஆமா சாமி. ஆமா ஆமா.
ஒரு பெண் போகிறாள் என்றால் ஐயோ பாவம், ஒரு பெண்மணியாகப்பட்டவள் இந்த மலையில் நனைந்து கொண்டே போகிறாள் என்று சொல்லி அந்த மலையாகப்பட்டது அக்கணமே நின்றுவிடும்.
ஆ ஆ ஆமாங்க.
அப்பேற்பட்ட உமா மகேஸ்வரி உலகைக்கெல்லாம் தாய்.
தாய்.
அவளுடைய மனது சும்மா இருக்குமா?
ஆ
நீங்க தராவிட்டால் என்ன, நான் தருகிறேன் பிள்ளை வரம் அப்படின்னு சொல்லி எலுமிச்சங்கனியாகப்பட்டது தந்தார்.
ஆ ஆ ஆ ஆ
அந்த எலுமிச்சங்கனியை வாங்கிவிட்டு அதாவது கனகராஜமாகப்பட்டவன் தன்னுடைய நாடு சென்றான்.
ஆ ஆ ஆ
அப்படி நாடு செல்கின்ற வழியிலே என்னுடைய சூழ்ச்சியினாலே என்ன செய்தேன்?
ஆ என்னங்க செஞ்சீங்க?
அவளுக்கு அதாவது பாலைவனத்திலே செல்கின்ற பொழுது தண்ணியே இல்லாத நேரத்தில் அவளுக்கு தாகவிழா ஏற்படுத்தினேன்.
ஆ ஆ ஆ
தாகவிழா ஏற்படுத்தி அந்த எலுமிச்சங்கனியை பருக செய்தேன்.
ஆ ஆ ஆ ஆ
பருக செய்து நிறமாத கற்பிணியாக இருந்தால் யமதருமனாகப்பட்டவன் தன் மனைவியாகப்பட்ட ஐயோவிடம் சொல்லி அந்த கனகராஜனை வசியம் செய்து, அதாவது தன் மனைவிக்கு அவன் பத்தாவாக இருக்கிறானா, கட்டிய மனைவிக்கு துரோகம் செய்யாமல் இருக்கிறான் என்று சொல்லி யமதருமனிடம் நான் சொன்னேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்போது ஐயோவாகப்பட்டவன் ஒரு தாசியாக ரூபத்தை எடுத்து அந்த காசிராஜனை, அதாவது கனகாபுரி நாட்டை ஆண்டு வரக்கூடிய கனகராஜனை வசியம் செய்தான்.
ஆ ஆ ஆ
அவன் வசியத்துக்கு மயங்கிவிட்டான். அவன் இதுமேல் அந்த நாட்டுக்கு தகாதவன், இந்த உலகைக்கும் தகாதவன்.
ஆ ஆ ஆ
அதனால அந்த தாசியினுடைய வார்த்தை கேட்டு தன் கட்டிய மனைவியை கொன்று குடித்தான்.
ஆ ஆ ஆ
அதனால ஐயோ கனகராஜ மன்னனாகப்பட்டவன்
ஆ ஆ
அவனுடைய மனைவியை கொன்று விட்டான்.
ஆ
உமா மகேஸ்வரி உலகைக்கெல்லாம் அன்னை, நான் கொடுத்த வரமாகப்பட்டது பலிதமாகிவிட்டால் தேவருக்கே இடுக்கு வந்து நேர்ந்துவிடும், ஒரு இழிவு சொல் நேர்ந்துவிடும் என்று சொல்லி தன்னை ராஜா அதாவது அந்த பெண்ணின் உடலிலே உமா மகேஸ்வரியாகப்பட்டவள் இறங்கியிருக்கிறார்.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆமாங்க.
அது என்ன நடக்க போகுது அப்படி என்பது இது ஹரிராம கண்ணன் எனக்கு மட்டும்தான் தெரியும் உண்மை.
ஆ உனக்கு மட்டும் தான் தெரியும். ஆ ஆ
ஏனென்றால் கல்லுக்குள்ளே இருக்கக்கூடிய தேரையும் கருவிலே இருக்கக்கூடிய சிசுவை காத்து ரட்சிக்கக்கூடிய எம்பெருமான் கண்ணன்.
ஆ ஆ ஆ
அதனால உன் வசனமா? உன் வசனம் ஏப்பா இங்க வந்துச்சு? அப்படி இருந்தாலும் ஏய் நேரமாகிவிட்டது.
ஏய் நேரமா இருக்குடா.
தன ராஜனாகப்பட்டவன் தன் மனைவியை தகனம் செய்ய போகிறான்.
ஆ ஆ
அதனால நான் பார்க்கடலே இருப்பேன். உமா மகேஸ்வரி என்ன செய்கிறாள் என்று பின்னால் பார்ப்போம்.
ஆ நீ போய் பொருளா சேர்த்து அண்ணா.